வீட்டில் நல்ல ஒரு நேர்மறை ஆற்றல் இருக்கணும், பணம் சேர்றதுக்கான வாய்ப்புகள் நம்மளை தேடி வர ஆரம்பிக்கணும், வருமானம் ரெட்டிப்பாகணும், எப்பொழுதுமே வீட்டில் நல்ல ஒரு பணம் தங்கிட்டே இருக்கணும், பணம் சேர்ந்துட்டே இருக்கணும் அப்படின்னா இந்த பதிவு உங்களுக்காக தான். நாளை தினம் பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதத்தின் இரண்டாவது சனிக்கிழமை. இந்த சனிக்கிழமையோடு சேர்ந்து ஏகாதசியும் வந்திருக்கு, தேய்பிறை ஏகாதசி. ஸோ இந்த ஏகாதசியும் சனிக்கிழமையும் சேர்ந்து வந்திருக்கக்கூடிய இந்த நாளில் நம்ம வீடு முழுவதுமே இந்த ஒரு தண்ணீரை நீங்கள் ஜஸ்ட் தெளித்து விடுங்க, அதுவே போதுமானது. உங்கள் வீட்டில் நல்ல ஒரு நேர்மறை ஆற்றல் மட்டும் இல்லை, பணமும் சேர தொடங்க ஆரம்பிக்கும். ஆல்ரெடி வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்கள், அந்த வறுமை, குடும்பத்தில் சண்டைகள் அடிக்கடி வந்துட்டே இருக்குது, கணவன் மனைவிக்குள்ள சண்டைகள் இருக்குது இப்படின்னாலும் சரி, வீட்டில் வந்து உங்களுக்கு பணம் சேரவே மாட்டுது, பணம் தங்கலை அப்படின்னாலும் சரி, கடனில் அடிக்கடி நம்ம போய் மாட்டிகிட்டே இருக்கோம், அந்த கடனை அடைக்கணும், கடன் அடைக்கிறதுக்கான வருமானம் உங்களுக்கு வேணும்னாலும் சரி, இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் இந்த ஒரு தண்ணீர் உங்களை மாற்றும். வீட்டில் நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நாளை தினம் ரொம்ப சக்தி வாய்ந்த நாள், தவற விட்டுறாதீங்க. ரொம்ப எளிமையான விஷயம்தான். ஸோ இந்த தண்ணீரை எப்படி தயார் பண்ணணும், இதை எப்படி நம்ம வந்து வீட்டில் தெளிக்கணும், இந்த மாதிரி பல விஷயங்களும் டீட்டெயிலாக பதிவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் Pranav Samayalarai சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போடுற ஆன்மீக தகவல்கள் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், உங்க நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். நாளை தினம் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை. பொதுவாகவே புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமை ரொம்ப விசேஷமானது. நம்ம பெருமாள் கோயிலுக்கு சென்று வருவோம். பெருமாள் கோவிலுக்கு போகும் பொழுதுமே பார்த்தீங்கன்னா ஒரு சில பொருட்களை எடுத்துகிட்டு போயிட்டு வரும்பொழுது அந்த பொருட்கள் மூலமாக உங்களுக்கு வீட்டில் பண வரவு ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இதை ஆல்ரெடி நம்ம பதிவில் போட்டிருக்கோம். ஸோ அதையும் அடுத்தடுத்த பதிவுகளை உங்களுக்கு நான் வந்து டீட்டெயிலாக வீடியோவோட காமிக்கிறேன். ஸோ குறிப்பாக பார்த்தீங்கன்னா சனிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய ஏகாதசி, இது ரொம்ப விசேஷமானது. ஏகாதசி அப்படின்றது பெருமாளுக்கு உகந்த ஒரு முக்கியமான நாள். ஸோ இந்த ஏகாதசி அப்படின்றது சனிக்கிழமையில வர்றது ரொம்ப விசேஷமானது. அதுவும் புரட்டாசி சனிக்கிழமையில வந்திருக்கிறது ரொம்ப விசேஷமானது. ஸோ ஒவ்வொரு ஏகாதசியுமே நம்ம பெருமாளுக்கு வழிபாடு செய்வோம். அதை புரட்டாசி ஏகாதசி நம்ம விடணுமா? கண்டிப்பாக விடவே கூடாது. இதில் நீங்கள் குறிப்பாக வீட்டில் என்ன வழிபாடு செய்தாலும் சரி, வீட்டில் இந்த தண்ணீரை மட்டும் கண்டிப்பாக வீடு முழுவதும் தெளித்து விடுங்க. இரவு பன்னெண்டு மணிக்குள்ளே எப்பொழுது வேணால் நீங்கள் தெளிக்கலாம். ரொம்ப எளிமையான விஷயம்தான். ஸோ இது அனைத்து மதத்தினருமே செய்யலாம். வீட்டில் நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் வேணும், உங்களுக்கு வந்து நேர்மறை ஆற்றல் இருக்கணும், இந்த எதிர்மறை ஆற்றல் எல்லாமே நீங்கணும், கடன் பிரச்சனை எல்லாமே நீங்க ஆரம்பிக்கணும், பணம் சேர ஆரம்பிக்கணும்னு நினைக்கிற அனைவருமே நீங்கள் செய்யலாம். ஜஸ்ட்டு வந்து இந்த தண்ணீரை தயார் பண்ணி வச்சுட்டு வீடு முழுவதும் தெளித்து பாருங்கள். நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் கிடைக்கும். அதே மாதிரி இதை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைகளும் நீங்கள் தெளித்து விடலாம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் சுக்கிர ஜெயந்தி, வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய இந்த சுக்கிர ஜெயந்தியில் வீட்டோட நிலைவாசலில் நம்ம என்ன தண்ணீர் தெளிக்கணும்னு சொல்லிட்டு ஆல்ரெடி உங்களுக்கு பதிவில் போட்டிருப்பேன். ஸோ அதுவும் வீடியோட எண்டில் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ விருப்பம் இருக்க டைம் இருக்கும், அதையும் செக் பண்ணி பாருங்கள். இரவு பன்னெண்டு மணிக்குள்ளே அந்த தண்ணீரையும் நீங்கள் நிலைவாசலில் தெளித்து விடுங்க. ஸோ அதுவும் வீடு முழுவதும் நிலை நிலைவாசல் மட்டும் இல்லை, வீடு முழுவதும் தெளிக்கலாம்னு சொல்லி சொல்லியிருப்பேன். இப்போ நாளை தினம் நம்ம வீடு முழுவதும் தெளிக்க வேண்டிய அந்த தண்ணீரை எப்படி தயார் பண்ணுறது, அதற்கு என்ன ஒரு பவர் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இதற்கு முதல்ல நீங்கள் வந்து வீட்டில் பூஜை செய்யணுமா இல்லை இந்த தண்ணீர் மட்டும் தெளிக்கணுமா, இந்த மாதிரி ஒரு குழப்பம் இருக்கும். ஸோ இதை வந்து அனைத்து மதத்தினருமே செய்யலாம்னு சொல்லியிருக்கேன். அப்போ நீங்கள் வந்து பூஜை செய்ய முடியலனாலுமே இந்த தண்ணீர் மட்டும் தயார் பண்ணிவிட்டு அதை வந்து வீடு முழுவதும் தெளித்து விடுங்க, அதுவே போதுமானது. ஏன்னா இதில் போட்டிருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே ரொம்பவே ஒரு எஃபெக்டிவான ஒரு பொருட்கள், நல்ல ஒரு பாசிட்டிவ்ஸ் நேர்மறை ஆற்றலை கொடுக்கக்கூடிய ஒரு பொருள், வீட்டில் கந்திரிஷ் நெகட்டிவிட்டி எது இருந்தாலும் ரிமூவ் பண்ணக்கூடிய ஒரு பொருட்கள். ஸோ அதனால் நீங்கள் அப்படி தெளித்து விடலாம். ஸோ இப்போ நீங்கள் பூஜை செய்கிறீங்க, வீட்டில் ஏகாதசி வழிபாடு இல்லை பெருமாள் வழிபாடு செய்ய போகிறோம் அப்படின்றவங்களும் சரி, இல்லை நார்மலாக வீட்டில் நீங்கள் விளக்கேற்றி வழிபாடு செய்கிறவங்களும் சரி, இந்த தண்ணீரை தயார் பண்ணி பூஜை அறையில் வச்சுட்டு அதுக்கப்புறம் வீடு முழுவதும் தெளிங்க. ஸோ இதற்கு நமக்கு குடிக்கிற தண்ணீர் ஒரு கிளாஸில் எடுத்துக்கோங்க, இல்லை ஒரு சொம்பில் எடுத்துக்கோங்க.
அந்த தண்ணீரில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. எப்பொழுதுமே நம்ம மஞ்சள் ஆட் பண்ணுறது ரொம்ப விசேஷமானது. வீட்டில் எதிர்ப்பு சக்தி மட்டும் இல்லை, கிருமி நாசினியாகவும் இது வந்து பயன்படுது. ஸோ அதனால் மஞ்சள் எப்பொழுதுமே நீங்கள் ஆட் பண்ணணும். ஸோ இந்த மஞ்சள் கூட இப்போ சொல்லக்கூடிய அனைத்து பொருட்களுமே நீங்கள் ஆட் பண்ணுங்கள். இதில் ஏதாச்சும் ஒரு சில பொருட்கள் இல்லைன்னா பரவாயில்ல, மற்ற பொருட்களை வந்து நீங்கள் வைத்து தண்ணீர் தயார் பண்ணுங்கள். ஸோ இதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா துளசி இலை. பெருமாளுக்கு உகந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா துளசி இலை. இந்த துளசி இலை நாளைக்கு நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு வரீங்க அப்படின்ற பட்சத்தில் அங்கே பெருமாள் கோவிலில் கொடுக்குறாங்கன்னா அந்த துளசி இலைகளை நீங்கள் தண்ணீரில் போட்டு வீடு முழுவதும் தெளிக்கலாம். ஸோ கோவிலுக்கு சென்று அந்த துளசி இலைகளை வாங்கிட்டு வந்து அதை அப்படியே வந்து பணம் வைக்கும் இடத்துல வைக்கலாம். ஸோ இந்த மாதிரி வைக்கும் பொழுது கண்டிப்பாக உங்ககிட்ட பணம் சேர தொடங்க ஆரம்பிக்கும். ஸோ அப்படி உங்களுக்கு துளசி இலைகள் கோவிலிருந்து கிடைக்கலன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. வீட்டில் துளசி இலைகள் இருந்துச்சுன்னா அதை நீங்கள் பறிச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா கடைகளில் வாங்கிட்டு வந்து துளசி இலைகளை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் துளசி இலைகளை ஒரு இரண்டு மூன்று இலைகள் மட்டும் அதில் போட்டாலே போதுமானது. ஸோ இந்த தண்ணீரே உங்களுக்கு போதுமானது. ஆனால் இதற்கு கூட இன்னும் ஒரு சில பொருட்கள் நம்ம ஆட் பண்ண போகிறோம். அது இன்னும் உங்களுக்கு நேர்மறை ஆற்றல் அதிகப்படுத்தி கொடுக்கும், பண வரவு ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரம் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இப்போல்லாம் நார்மல் கடைகளையுமே உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்குது. ஸோ நல்ல பச்சை கற்பூரமாக வாங்கிட்டு வந்து அதை ஒரு சின்ன துண்டு எடுத்து கையில் அப்படின்னு நுணுக்குனீங்கன்னா அப்படியே பொடி பொடியாகிடும். ஸோ அதை நீங்கள் தண்ணியில் தூவி விட்டுடுங்க. ஸோ நல்ல பச்சை கற்பூரம் அப்படின்றது எல்லா கடைகள்லையுமே கிடைக்காது. ஸோ ஒரு சில கடைகளில் வந்து நார்மல் கற்பூரம் கூட கொஞ்சம் டூப்ளிகேட் மாதிரி இருக்குது. ஸோ அதை நீங்கள் பற்ற வச்சா வேறு மாதிரி ஒரு ஸ்மெல் எல்லாமே வருது. ஸோ அதனால் கற்பூரம் வாங்கும் பொழுது நீங்கள் பார்த்து வாங்குங்க. நார்மலாக நீங்கள் யூஸ் பண்ணுற கற்பூரம் கூட உங்களுக்கு பூங்கற்பூரமாக நீங்கள் பார்த்து பயன்படுத்த ஆரம்பிங்க, அது நல்லது. அதே மாதிரி பச்சை கற்பூரம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ரூபாயிலேருந்து பதினஞ்சு ரூபா வரைக்குமே சின்ன சின்ன பாக்ஸில் கூட விற்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் வாங்கி பயன்படுத்துங்க. ஸோ பச்சை கற்பூரம் ரொம்பவே விசேஷமானது. பணத்தை உங்களுக்கு ஈர்த்து தரக்கூடிய ஒரு பொருள் பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரம் நம்ம எப்போவுமே பணம் வைக்கும் இடத்துல பர்ஸில் இந்த மாதிரி போட்டு வைக்கிறது ரொம்ப விசேஷமானது. அதே மாதிரி நம்ம வீடுகளுமே பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் பச்சை கற்பூரமாக கொஞ்சமாக அப்படியே நுணுக்கி ஒரு இடத்துல வச்சுருங்க. நல்ல கம கம கமன் வாசனையாக இருக்கும் இந்த பச்சை கற்பூரம். பட் வந்து நெருப்பு இருக்குன்னா அது பக்கத்தில் வைக்காத மாதிரி நீங்கள் பார்த்து வைங்க. ஸோ இந்த பச்சை கற்பூரம் நீங்கள் வந்து இந்த தண்ணீரில் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து நிறைய விஷயங்களுக்கு பச்சை கற்பூரம் பயன்படுத்துவோம். ஸோ அந்த வகையில் நேர்மறை ஆற்றலையும் பணத்தையும் தரக்கூடிய எதிர்மறை ஆற்றல் நீக்கக்கூடிய ஒரு சக்தி இந்த பச்சை கற்பூரத்துக்கு இருக்குது. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி உங்களுக்கு நேற்று ஒரு பதிவு சொல்லியிருப்பேன், வீட்டு நிலைவாசலில் இந்த தண்ணீரை தெளிங்கன்னு சொல்லிட்டு. அந்த தண்ணீரும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வீட்டுக்குள்ளேயும் தெளிக்கலாம்னு சொல்லியிருப்பேன். அப்படி இன்று நிலைவாசல் நீங்கள் அந்த தண்ணீரை தெளிக்கலை அப்படின்னாலும் ஓகே, இல்லை ஆல்ரெடி நீங்கள் வீட்டில் நிலைவாசலில் இன்றைய தினம் அந்த தண்ணீர் தெளிச்சிருந்தாலும் ஓகே, இன்றைய தினம் மட்டும் இல்லை நாளை தினமும் நீங்கள் இதை செய்யுங்க. ஏகாதசி அப்படின்றதுனால நீங்கள் முக்கியமாக நாளை தினம் நிலைவாசலையும் தெளிங்க, குறிப்பாக வீட்டுக்குள்ளேயும் தெளிங்க. ஸோ நம்ம இதற்கு கூட துளசி இலைகள் ஆட் பண்ணியிருக்கோம் இதில் முக்கியமாக. ஸோ இந்த துளசி இலைகளுக்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது, அதனால தான். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி பச்சை கற்பூரம், துளசி இலைகள், அடுத்து கிராம்பு, ஏலக்காய், இந்த இரண்டுமே மகாலட்சுமி தாயாருக்கு உரிய ஒரு பொருள். நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் நிறைய சக்திகள், பணத்தை ஈர்த்து தரக்கூடிய ஒரு சக்திகள் இந்த பொருட்களுக்கு எல்லாமே இருக்குது. ஸோ ஏலக்காய் ஒன்று, அதே மாதிரி கிராம்பு இல்லை இரண்டு மூன்று எடுத்துக்கோங்க, மொட்டோடு எடுத்துக்கோங்க. இந்த இரண்டு பொருளுமே மகாலட்சுமி தாயார் மட்டும் இல்லை பெருமாளுக்கும் உரிய ஒரு பொருள். ஸோ இதை நீங்கள் வந்து எப்பொழுதுமே பஞ்ச பாத்திரத்துலையும் போடலாம். ஸோ நீங்கள் வந்து இந்த தண்ணீர் மட்டும் இல்லை தினம்தோறும் மட்டும் இல்லாமல் செவ்வாய் வெள்ளியில் நீங்கள் பஞ்ச பாத்திரத்தில் குறிப்பாக இந்த பொருட்களை எப்பொழுதுமே போட்டு வைங்க. துளசி இலைகள், பச்சை கற்பூரம், கிராம்பு, ஏலக்காய் இது எல்லாமே போட்டு பூஜை அறையிலும் நீங்கள் கண்டிப்பாக வைக்கணும். ஸோ இப்படி வைக்கும்பொழுது உங்கள் பூஜை அறையை நல்ல ஒரு தெய்வீக ஆற்றல், நல்ல ஒரு நறுமணம் நிறைந்து இருக்க ஆரம்பிக்கும். ஸோ அந்த இடத்துல தெய்வ கடாட்சமாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த தண்ணீரை இப்போ நீங்கள் தயார் பண்ணதுக்கப்புறம் வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருமே இதை நீங்கள் பஞ்ச பாத்திரத்துலேருந்து கொஞ்சம் எடுத்து கொடுக்கலாம். ஸோ நம்ம எப்படி கோவிலில் தீர்த்தம் வந்து நம்ம கொடுத்தா வாங்கி குடிக்கிறோம், அதே மாதிரி தான் வீட்லையுமே பஞ்ச பாத்திரத்துலேருந்து நீங்கள் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்குமே பூஜையை முடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி கொடுங்க. அது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸை உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிக்கும். ஸோ இப்போ நம்ம வந்து வீட்டுக்குள்ளே தெளிக்கக்கூடிய தண்ணீரை எப்படி ப தயார் பண்ணணும்னு சொல்லி பார்த்துட்ருக்கோம். அதற்கு கூட பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன துண்டு பட்டை, ரொம்ப பெரிய அளவில் வேணாம், சின்னதாக ஒரு சின்ன துண்டு பட்டை இருந்தால் கூட போதுமானது. இது எல்லாமே நீங்கள் இடித்து போடணும். ஏலக்காய், பச்சை கற்பூரம் நம்ம ஆல்ரெடி கையில் நுணுக்கிட்டோம், கிராம்பு, பட்டை இது எல்லாமே ஜஸ்ட்டு ஒரு கல்லில் இடித்து அதுக்கப்புறம் அதை அப்படியே போட்டு வைங்க. அடுத்து ஜவ்வாது இருக்குது, வாசனை மிகுந்த ஒரு பொருள், நல்ல ஒரு கம் கம் கமன் வாசனையாக இருக்கும். இந்த ஜவ்வாது இருந்தாலும் அதை ஒரு இரண்டு மூன்று சிட்டிகை போட்டுக்கோங்க. ஸோ பட்டையும் அதே மாதிரி தான், சின்ன நம்ம பயன்படுத்தக்கூடிய சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய இந்த பொருள் இது வந்து நல்ல ஒரு பண வரவு உங்களுக்கு கொடுக்கும், ஈர்த்து தரக்கூடிய ஒரு பொருள். ஸோ நான் ஆல்ரெடி உங்களுக்கு வந்து சொல்லியிருப்பேன், சர்க்கரை டப்பாவில் மறைத்து வைக்கக்கூடிய பொருட்கள்னு சொல்லிட்டு. அதில் இந்த பட்டைக்கு வந்து ரொம்ப விசேஷமான ஒரு சக்தி இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பணத்தை மட்டும் இல்லை, உங்களுக்கு வீட்டில் நல்ல ஒரு மங்களகரமான தெய்வீக கடாட்சம் நிறைஞ்சிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த பட்டை. ஸோ அது மட்டும் இல்லை, கடன் தொல்லையிலிருந்து உங்களுக்கு வெளியே வர வைக்கும். ஸோ இந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பச்சை கற்பூரம், மஞ்சள் தூள், துளசி இலை இது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து ஜஸ்ட் வந்து அந்த தண்ணீரில் ஆட் பண்ணி வைக்க போகிறீங்க. ஒரு இரண்டு மூன்று சோம்பு மட்டும் போட்டுக்கோங்க. சோம்புக்குமே நீங்கள் நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க, நம்ம வந்து ஒரு சின்ன ஒரு அகல் விளக்கில் சோம்பு, பச்சை கற்பூரம் மட்டும் போட்டு கூட நீங்கள் அப்படியே பணம் வைக்கும் இடத்துல வைக்க சொல்லியிருப்போம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த சோம்புக்கும் அந்த பணத்தை ஈர்த்து தரக்கூடிய ஒரு சக்தி இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் இதில் போட்டுக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே உங்களுக்கு பணத்தை ஈர்த்து தரக்கூடிய ஒரு சக்தி இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு கடன் பிரஷர்லேருந்து வெளியே வரக்கூடிய சக்தியும் இது உதவு செய்யும். ஸோ இப்போ இந்த பொருட்கள் ஏதாச்சும் ஒன்று ரெண்டு இல்லை அப்படின்ற பட்சத்தில் ஒன்றும் பிரச்சனை இல்லை, என்ன இருக்கோ அதை வைத்து இந்த தண்ணீர் தயார் பண்ணுங்கள். இதை வந்து நாளை தினம் வீடு முழுவதுமே அப்படியே தெளிச்சுட்டே வாங்க. நிலைவாசலையும் தெளிங்க, வாசல் படி தெளிங்க, கோலம் போடுறதுக்கு முன்னாடி ஜஸ்ட் இந்த தண்ணீர் தெளிச்சிட்டதுக்கப்புறம் கோலம் போடுங்க, வீடு முழுவதுமே தெளிங்க. அதே மாதிரி நான் பஞ்ச பாத்திரத்தில் தண்ணீர் வைக்கும் பொழுதும் இந்த ஏலக்காய், கிராம்பு, துளசி இலைகள், பச்சை கற்பூரம் போட சொல்லியிருப்பேன், அதையும் நீங்கள் போட்டு வைங்க. அதில் எதுவுமே போடலனாலும் பரவாயில்ல, ஒரே ஒரு சிட்டிகை அளவு மஞ்சள் மட்டுமாச்சும் நீங்கள் போட்டு வைங்க. ஸோ உங்ககிட்ட என்ன பொருட்கள் இருக்கோ அதை பயன்படுத்தி நீங்கள் பஞ்ச பாத்திரத்தில் நீங்கள் வந்து போடலாம். பஞ்ச பாத்திரத்தில் பட்டையெல்லாம் போடணும் அவ அப்படின்ற அவசியம் கிடையாது. ஜஸ்ட்டு நான் சொன்ன அந்த எளிய பொருட்கள் மட்டும் நீங்கள் போடுங்க. அதை ஏன் நம்ம குறிப்பாக போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் அந்த வைக்கக்கூடிய தண்ணீரில் இந்த பொருட்கள் போட்டு வைக்கும் பொழுது பூஜை அறையில் கண்டிப்பாக நல்ல ஒரு தெய்வீக கடாட்சம் வீட்டில் இருக்க ஆரம்பிக்கும். அப்படின்றதுக்காக தான் நம்ம கோவிலில் தீர்த்தம் வாங்கி குடிக்கும்பொழுது எப்படி ஒரு அது குடிக்கும்பொழுது நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ், நல்ல ஒரு புத்துணர்ச்சி கிடைக்குது, எல்லா விதமான நெகட்டிவ் எனர்ஜியும் ரிமூவ் ஆகி அதே மாதிரி தான் வீடுகள்லையும். ஸோ இந்த பட்டை, அதே மாதிரி ஜவ்வாது இது எதுவுமே நீங்கள் வந்து பஞ்ச பாத்திரத்தில் போட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் பஞ்ச பாத்திரத்தில் என்ன போடணும்னு சொல்லிட்டு ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருக்கேன், அதை மட்டும் நீங்கள் நோட் பண்ணிவிட்டு அதை மட்டும் போட்டு வைங்க. ஸோ இப்போ பஞ்ச பாத்திரத்தில் என்னென்ன போடணும்னு சொல்லிட்டு ஒரு வாட்டி சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம வாசல்லையும் நிலைவாசல் மட்டும் இல்லை, வீட்டுக்குள்ளே தெளிக்கக்கூடிய தண்ணீரில் என்ன போடணும் அப்படின்னு சொல்கிறோம், அதையும் தெளிவாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பஞ்ச பாத்திரத்துலன்னு பார்த்தீங்கன்னா தண்ணீர் பிடிச்சிக்கோங்க. அதில் ஒரே ஒரு சிட்டிகை அளவு பச்சை கற்பூரம் போடலாம், தவறு கிடையாது. பச்சை கற்பூரம், கிராம்பு, ஏலக்காய், துளசி இலைகள். ஸோ இதுதான் நீங்கள் பஞ்ச பாத்திரத்தில் போட போகிறீங்க. அடுத்து வீட்டில் தெளிக்கக்கூடிய தண்ணீரில் பார்த்தீங்கன்னா அந்த பவுல் அப்படி இல்லைன்னா கிண்ணத்தில் நீங்கள் எதில் தயார் பண்ணியிருக்கீங்களோ, ஒரு சொம்பு இருக்குது அப்படின்னா அதில் குடிக்கிற தண்ணீர் நிரப்பிக்கோங்க. அதே மாதிரி பூஜை அறையிலும் நீங்கள் பஞ்ச பாத்திரத்தில் குடிக்கிற தண்ணீர் தான் வைக்கணும். நிறைய பேர் வந்து கிச்சன் டேப்பில் சிங்கில் இருக்கக்கூடிய தண்ணீர்லாம் பிடிச்சி வைக்கலாமான்னு டவுட்ஸ் கேட்டிருந்தீங்க. அந்த மாதிரி தண்ணீரை வைக்கக்கூடாது, குடிக்கிற தண்ணீரை தான் நீங்கள் வைக்கணும். ஸோ இப்போ நீங்கள் வீட்டுக்குள்ளே தெளிக்கக்கூடிய தண்ணீரில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சொன்ன மாதிரி மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பச்சை கற்பூரம், கிராம்பு, ஏலக்காய், துளசி இலைகள். துளசி இலைகள் வந்து கோவிலில் கொடுத்த இலைகள் இருந்துச்சுன்னா இன்னும் விசேஷமானது. அப்படி இல்லைன்னா நார்மலாக இருக்கக்கூடிய இலைகள், பட்டை, ஒரு இரண்டு மூன்று சோம்பு. இதை தவிர்த்து ஜவ்வாது இருந்துச்சுன்னா ஜவ்வாதும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து பணத்தை இது தரக்கூடிய சக்தி இந்த பொருட்களுக்கு எல்லாமே இருக்குது. இதை நீங்கள் பயன்படுத்தி வீடு முழுவதும் தெளிக்கும் பொழுது நல்ல ஒரு நறுமணம் வீட்டுக்குள்ளே வரும். அதே மாதிரி எந்த கண் திருஷ்டி, எந்த எதிர்மறை ஆற்றல் இருந்தாலும் அதை ரிமூவ் பண்ணிவிடும். ஸோ ஜஸ்ட் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு அடுத்த மாதத்துக்குள்ளேயே நல்ல மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். ஸோ அதற்கப்புறம் நீங்கள் வார வாரம் இதை செய்ய ஆரம்பிச்சிட்டீங்க. ஸோ இதை எப்போல்லாம் செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வாரம் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளை செய்யலாம், சனிக்கிழமை இந்த புரட்டாசி சனிக்கிழமை முழுவதும் செய்யலாம். ஸோ அதே மாதிரி நிலைவாசல் நான் ஆல்ரெடி உங்களுக்கு வந்து தண்ணீர் தெளிக்க சொல்லி ரெடி பண்ணி கொடுத்துருப்பேன். அந்த தண்ணீர் கூட நீங்கள் வீடு முழுவதும் தெளிக்கலாம்னு சொல்லியிருப்பேன். ஸோ அதையும் நீங்கள் செய்யலாம். உங்ககிட்ட என்ன எளிமையான பொருட்கள் இருக்கோ அதை பயன்படுத்தி வீடு முழுவதும் தெளித்து பாருங்கள், நல்ல மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். ஜஸ்ட் இந்த தண்ணீரை ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் ஆகும்போது அதை ஸ்ப்ரே பண்ணி தெளித்து விட்டுட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய வேலைகளை நீங்கள் எப்பொழுதும் போல பார்க்க ஆரம்பிங்க. எல்லா கதவுகளுக்கு பின்னாடியும் கண்டிப்பாக தெளிக்கணும். ஸோ நாளைய தினம் இரண்டாவது புரட்டாசி சனிக்கிழமையோடு சேர்ந்து தேய்பிறை ஏகாதசியை தவறாமல் இந்த ஒரு விஷயத்தை செய்து அனைவரும் உங்களுடைய பண பிரச்சனைகள் தீர்ந்து நல்ல ஒரு பண வரவு இருக்கணும், கடன் பிரச்சனைகள் அடையணும், அதற்கான வருமானம் உங்களுக்கு தேடி வரணும் வேண்டி இந்த பதிவு நிறைவு செய்கிறேன். கண்டிப்பாக நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செய்துட்டு அடுத்தடுத்து உங்களுடைய வேலைகளை செய்யுங்க. அதில் கண்டிப்பாக வெற்றி கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருக்கு, இந்த பதிவில் ஏதாச்சும் சந்தேகம் இருக்குன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னா மறக்காம பிரணவ் சமையலறை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போகிற ஆன்மீக தகவல்கள் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.